அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருமலைகேசவன், A L P astrologer. ஜாதக முறையில் பல ஆச்சரியத்தக்க விஷயங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அப்படி ஒரு ஜாதகம் இப்போ பார்த்தோம். ஒரு பெண்ணுடைய ஜாதகம் இது. இருபத்தாறு வயசு ஆகுது. பெண்ணுடைய ஏஎல்பி லக்னம் மேஷம். லக்ன அதிபதி செவ்வாய் குருவோடு சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்காரு. பரணி நட்சத்திரம் நாலாம் பாதம் இயக்கிட்டு இருக்கு. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. நல்லா தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பெண்ணுக்கு மருமாங்கல்ய தோஷம் என்பது இருக்குது. அது எப்படி பேச வைக்குதுனாக்கா, என் கணவர் இன்னொரு பெண்ணிடம் தொடர்பில் இருக்கிறார் என்று உருவகப்படுத்தி கொண்டு பேச வைக்குது. ஜாதகம் பார்த்தாங்க, அப்படிலாம் இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை தான் தோஷமாக இருக்குது, உங்கள் கணவர் கையிலேயே இன்னொரு மாங்கல்யம் நீங்கள் கட்டிக்கொள்ளுங்க, அந்த தோஷம் நீங்கிடும், வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி எளிய முறையில் நாம் ஜாதக பலன் பார்த்து சொல்வதற்கு அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. வருகின்ற செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி அன்று புதிய அடிப்படை அட்சய லக்ன பத்ததி வகுப்பு ஆரம்பிக்க உள்ளது. ஜோதிட ஆர்வலர்கள், ஜோ அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஜோதிட முறை உலகில் கிடைத்த ஐயா குருஜி பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.